Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பதில் பெற்றுக்கொள்கிற விதத்திலே நாம் எப்படி ஜெபிப்பது? நூற்றுக்கு நூறு சதவீதம் எப்போ ஜெபித்தாலும், எத்தனை தடவை ஜெபித்தாலும், எதை குறித்து ஜெபித்தாலும் அத்தனை முறையும் சரியாக நிச்சயமாக பதில் பெற்றுக்கொள்கிற விதத்திலே எப்படி ஜெபிப்பது என்பது குறித்து போதித்து வருகிறோம். குறிப்பாக நம்முடைய விசுவாச ஜெபம், நாம் தேவனிடத்திலே விண்ணப்பித்து கேட்டு பெற்றுக்கொள்வது குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். விசுவாச ஜெபம் அல்லது விண்ணப்ப ஜெபம் என்று சொல்கிறோம். இந்த ஜெபத்துக்கு சில கோட்பாடுகள், சில முறைகள், தேவன் வழிமுறைகளை திட்டவட்டமாக வகுத்து வச்சிருக்கிறார். முதலிருந்து நாம் அதை சொல்லிக் கொண்டு வருவோம். இன்றைக்கு எட்டாவது வழிமுறைக்கு நான் செல்ல போகிறேன். முதல் வழிமுறை என்ன என்றால், ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாகவே கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்க விரும்புகிறார், கேட்டதுக்கு பதிலளிக்க விரும்புகிறார் என்கிற நிச்சயத்தை எனக்குள்ளாக நான் வளர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, எனக்கு என்ன தேவை என்பதை வேத வசனத்தின் அடிப்படையிலே நான் தீர்மானிக்க வேண்டும். என்ன தேவை என்கிறதை வேத வசனத்தின் அடிப்படையில தீர்மானிக்க வேண்டும். மூன்றாவது, அப்புறம் தான் கேட்குறீங்க, எதுன்னு தீர்மானம் பண்ணிட்டு அப்புறம் கேட்குறீங்க. கேட்டு கேட்டதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறீர்கள், அது மூன்றாவது படி. நான்காவது, உங்களுடைய எல்லா எண்ணங்களும் விருப்பங்களும் நீங்கள் கேட்டது உங்களுடையது, கேட்டது உங்களுக்கு சொந்தமானது என்கிறதை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். ஐந்தாவது, you must protect your faith. உங்களுடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும். பிசாசானவன் விசுவாசத்தை நிலைகுலைய பண்ணும்படியாக தான் கிரியை செய்யறான் பாருங்க. பயத்தையும் சந்தேகத்தையும் கொண்டு வர்றான் நடுவில். நான் கேட்டேன் பெற்றுக்கொள்வேனோ மாட்டேனோ என்கிற சந்தேகத்தெல்லாம் ஏற்படுத்துகிறான். அப்ப விசுவாசத்தை காக்கிற வேலையில் இருக்க வேண்டும். ஆறாவது, எந்த வாக்குத்தத்தங்களின் அடிப்படையிலே நீங்கள் கேட்டு விண்ணப்பித்து ஜெபித்தீர்களோ அந்த வாக்குத்தத்தங்களையே எண்ணி பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். அந்த வாக்குத்தத்தங்களையே நோக்கி பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஏழாவது, நீங்கள் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டதை ஒரு காட்சியாக உங்களுக்கு முன்பாக வைத்து, பெற்றுக்கொண்டால் எப்படி இருப்பீங்க? எத்தனை கேட்டீங்க, எவ்வளவு கேட்டீங்க, எல்லாம் உங்களுக்கு வந்து இன்னைக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அதை கொஞ்சம் முன்னால வைக்க வேண்டும். எட்டாவது காரியம், இதற்கு செல்வோம். தொடர்ந்து தேவனுக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் செய்து தேவனுடைய தயவையும் மகத்துவத்தையும் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி சொல்றேன், தேவனுடைய தயவையும் மகத்துவத்தையும், குட்னஸ் அண்ட் கிரேட்னஸ், தேவனுடைய தயவையும் மகத்துவத்தையும் எண்ணி பார்த்து தொடர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்தரிக்க வேண்டும். Continually give thanks to God, thinking of his goodness and his greatness. தேவனுடைய தயவையும் அவருடைய மகத்துவத்தையும் எண்ணி பார்த்து, அவர் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு நல்லவர். அதான் தயவு மகத்துவம் என்ற சிம்பிள் வேர்ட்ஸ்ல அவர் எவ்வளவு நல்லவர், அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை எண்ணி பார்த்து பார்த்து தொடர்ந்து கர்த்தரை ஸ்தோத்தரித்து கர்த்தருக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இருக்கீங்களா? இதை பற்றி சில காரியங்களை இன்றைக்கு சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்துக்கு திருப்போம், ஆறாம் வசனம். பிலிப்பியர் நான்கு ஆறு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை என்னத்தோடு கூட ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். முதல்ல ஒரு காரியத்தை சொல்லிடுறேன், பிறகு ஏன் ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துதல் ஏன் அவ்வளவு முக்கியம், நன்றி செலுத்தும் போது என்ன நடக்கிறது என்பதை குறித்து சில காரியங்களை இன்றைக்கு சொல்ல போகிறேன். ஆனா முதல்ல ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். கிறிஸ்தவ ஜெபம் என்பது எப்போதும் ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபம் தான். அது வேதவசனத்துல பல இடங்கள்ல இருக்குது. எப்போ அது ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபம் என்பதை வேதவசனத்தில் வாசிக்கிறோம். அதுதான் இங்க சொல்லி இருக்குது. ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏன் ஸ்தோத்திரத்தோடு தெரியப்படுத்தணுங்கிறத பின்னால சொல்ல போகிறேன். இதை கவனத்துல வைங்க. ஸ்தோத்திரமும் ஜெபமும் ஒன்னா போகுது. ஜெபம் பண்ணும் போதே ஸ்தோத்திரமும் அதுல கலந்துரு. ஸ்தோத்திரம்னா நன்றி, thanks giving ஆங்கிலத்துல வருகிறது. நன்றி சொல்றதும் கேட்கும் போதே செய்யற ஒரு காரியம் என்று சொல்லப்படுகிறது. கேட்கும் போது மட்டுமல்ல, கேட்ட பிறகும் அதை பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும், பெற்றுக்கொண்ட பிறகும் இப்படி நன்றி செலுத்துது என்று தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு காரியம். ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு ஒன்று, நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதலையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். பாருங்க எப்படி சொல்லியிருக்கு, எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும். எல்லா மனுஷருக்காகவும் என்னத்தை பண்ண போறோம்? ஜெபம் பண்றது மட்டும் இல்லை, விண்ணப்பம் பண்றது மட்டும் இல்லை, வேண்டுதல் பண்றது மட்டும் இல்லை, ஸ்தோத்திரம் பண்ண வேணும். அப்ப நான் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன்னு சொன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் அநேக நேரத்துல ஜனங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன்னு. ஜெபத்துல உங்களை நினைச்சு நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஏன் ஏன் அப்படி ஸ்தோத்திரிக்கிறார்? என்ன ஸ்தோத்திரிக்கிறார்? அவர்களுக்காக அவர் ஜெபம் பண்ணுகிறார். அவர்களிலே அவர் என்ன காண வேணும் என்று விரும்புகிறாரோ அதை கேட்டு விண்ணப்பித்து ஜெபம் பண்ணி கர்த்தரிடத்துல கேட்டிருக்கிறார். அதை தன்னுடைய கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அவர்களெல்லாம் மாறுவதை கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். இந்த புதிய விசுவாசிகள் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் நன்றாக மாறி அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருப்பதை தன்னுடைய கண்களுக்கு முன்பாக வைத்து ஜெபிக்கிறார். தொடர்ந்து கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அப்ப அடுத்த நாள் திருப்பி வந்து ஜெபம் பண்ணும்போது அவர் என்ன பண்ணுகிறார்? ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறார். அப்படி கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில நடப்பிக்கிறபடினாலே ஸ்தோத்திரத்தை அவர் செலுத்தி கொண்டிருக்கிறார். ஜெபமும் ஸ்தோத்திரமும் எப்போதும் ஒன்னோடு ஒன்று கலந்து இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரத்தில் திருப்புவோம், மூன்றாம் வசனம். சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் நீங்கள் அதற்கு உடன்பட்டவர்களானபடியால், ஒன்று மூணு இப்ப நாலு, நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் சந்தோஷத்தோட கூட விண்ணப்பம் பண்ணி.
எப்போதும் உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷத்தோட விண்ணப்பம் பண்ணுகிறேன் என்றார். உங்கள் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இப்ப விளங்குது பார்த்தீங்களா எதுக்கு ஸ்தோத்தரிக்கிறார்னு? உங்களுக்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன் கர்த்தரை, சந்தோஷத்தோடு விண்ணப்பம் பண்ணி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஏன் ஸ்தோத்தரிக்கிறார்? தொடங்கினவர் முடிவு பரியந்தம் அதை நடத்தி தருவார் என்று நம்பி. நிச்சயமா உங்களுக்குள்ள ஒரு கிரியை தொடங்கினவர் இம்மட்டுமா உங்களை நடத்தினவர் இனிமேல் நடத்துவார், எல்லாவற்றையும் சீராக செம்மையாக அற்புதமாக செய்து முடிப்பார்ங்கிறத நம்பி கர்த்தருடைய வார்த்தை அப்படி வாக்குத்தத்தம் பண்ணுகிறதுனால அதை ஜெபித்தேன். ஜெபித்துட்டு தினந்தோறும் அதை நம்பி நான் விசுவாசித்து கர்த்தரை ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டில் கூட நாம் வாசித்து பார்த்தோம் என்றால் பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்கள் கூட ஸ்தோத்திரத்தோடு தான் விண்ணப்பங்களை ஏறெடுத்தார்கள் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் பார்த்தீர்கள் என்றால் தானியேலுடைய ஜெபத்தை ஒரே ஒரு உதாரணம் மட்டும் காண்பிக்கிறேன். ஒரு சாம்பிள் மாதிரி தான் நான் காண்பிக்கிறேன். இது எங்கும் நீங்கள் பார்க்கலாம், பல உதாரணங்கள் இருக்கிறது. நேரம் இல்லாதனால வெறும் ஒரு சாம்பிள். தானியேல் ஆறு பத்து ஜெபத்தோடு ஸ்தோத்திரமும் கலந்திருக்கிறது என்பதை காண்பிக்கிறதுக்கு. தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். பாருங்க, எப்போதும் பண்ணி வர்றானா மூணு வேளை ஜெபம். எப்போதுமே அவனுக்கு ஒரு நாளைக்கு மூணு வேளை ஜெபம். ஒருத்தர் சொல்றாரு, எப்படியும் ஒரு நாளைக்கு மூணு வேளை கர்த்தருடைய பாதத்துல கண்ணீர் விட்டுறேங்க நான். அப்படி அல்ல, எப்போதும் மூணு வேளை ஜெபம் பண்றான்னா மூணு வேளையும் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது இல்லை ஆண்டவர்கிட்ட. மூணு வேளையும் அதே விண்ணப்பத்தை சொல்லி சொல்லி ஆண்டவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு மன்றாடிக்கிட்டு இருக்கிறது இல்லை, கிடையாது. எப்பொழுதும் ஜெபம் பண்றான் மட்டுமல்ல, இங்க சொல்லப்பட்டிருக்கிறது தினம் மூன்று வேளையும் தன் தேவன் முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அவனுடைய ஜெபத்தில் ஒரு முக்கிய காரியம் என்னன்னா ஸ்தோத்திரம் செலுத்துவது. ஜெபத்துல நாம் என்ன பண்ணுகிறோம் பாருங்க, நாம் கேட்கிறது ஒரு பக்கம் இருக்குது, ஏன்னா இன்னொரு பக்கம் நாம் ஸ்தோத்திரம் செய்வது, அதுவும் ஜெபத்தில் ஒரு பெரிய பங்கை வகிக்கிறது. கர்த்தர் நாம் கேட்டுக்கொண்டே இருப்பது மட்டுமல்ல, ஸ்தோத்திரம் செய்கிறோம். கர்த்தர் நாம் கேட்டதெல்லாம் செய்கிறபடினால அவருக்கு ஸ்தோத்திரம் செய்கிறோம். அவருடைய வாக்கு தத்தத்தை அவர் நிறைவேற்றுகிறபடினால ஸ்தோத்திரம் செய்கிறோம். சில காரியங்களை கர்த்தரிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறோம், அது நிறைவேறும் என்கிற விசுவாசத்தோடு நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் செய்கிறோம். இப்படி தானியேல் மூன்று வேளை கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செய்தானாம். பாருங்க, ஸ்தோத்திரம் என்கிற ஒரு காரியம் இருக்கிறதுனால தான் பத்து தடவை கூட ஜெபம் பண்ணலாம். ஏனென்று சொன்னால் அங்கே ஜெபத்தில் ஸ்தோத்திரம் ஒரு பெரிய பங்கை வகிக்கிறது. அது எப்படி என்று காண்பிக்கிறேன். ஏன் ஸ்தோத்திரம் அல்லது துதி எப்போதும் ஜெபத்தோடு கூட சம்பந்தப்பட்டிருக்கிறது, ஜெபத்திலே வருகிறது என்பதை குறித்து சில காரியங்களை பார்ப்போம். ஏன் கர்த்தரை துதிக்கிறோம், கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம்? மறுபடியும் பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்துக்கு போவோம். ஏன் ஜெபத்திலே கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் என்பதற்கு முதலாவது காரணம் என்னவென்றால், நாம் ஜெபத்திற்குன்னு வரும்போதே, விண்ணப்பம் செய்ய வரும்போதே எப்படி வருகிறோம்? கர்த்தர் ஜெபத்தை கேட்க விரும்புகிறார், என்று ஜெபத்துக்கு பதிலளிக்க விரும்புகிறார் என்கிற நிச்சயத்தோடு தான் வர்றோம். அதுவும் இல்லாம நம்முடைய தேவைகள், என்ன தேவைகளை எடுத்துட்டு வந்து கேட்கிறோம்? அவருடைய வார்த்தையில நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட காரியங்களை கொண்டு வந்து, ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆகவே எனக்கு தேவை என்று சொல்லி கேட்கிறோம். அப்ப அப்படி வரும்போது நிச்சயம் ரொம்ப அதிகமா இருக்குது. என்ன நிச்சயம்? என்ன கேட்கிறாரு, எனக்கு பதிலளிக்கிறாருங்கிற நிச்சயம் அதிகமா இருக்குது. அப்ப நான் ஜெபிக்க வரும்போதே நான் ஜெபிக்க போகிற காரியம் நிச்சயமா எனக்கு வந்து கிடைக்கும், நிறைவேறும் என்கிற நிச்சயம் எனக்கு இருக்கிறபடினாலே, அந்த நிச்சயம் அதிகமா இருக்கிறபடினாலே நான் வரும்போதே என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? கர்த்தருக்கு நன்றி செலுத்திக் கொண்டே வருகிறேன். இன்னும் கேட்டா நான் எப்படி சொல்லுகிறேன், நான் வரும்போதே எனக்கு ஏற்கனவே கிடைத்து விட்டதா எண்ணிக்கொண்டுதான் வர்றேன். ஆகவேதான் வரும்போதே நன்றியோடு வர்றேன். அதனால தான் வேதம் சொல்லுது, அவருடைய பிரகாரங்களில் நுழையும் போதே ஸ்தோத்திரத்தோட நுழைய சொல்லி, துதிகளோடு ஸ்தோத்திரத்தோடும் நுழைய சொல்லி. ஏன்னா அங்க நுழையும் போதே கெஞ்சிறதோடு நுழையக்கூடாது, நுழையும் போதே கண்ணீரோட நுழையக்கூடாது, நுழையும் போதே சந்தேகத்தோடு நுழையக்கூடாது, நான் நுழையும் போதே செய்வாரோ செய்ய மாட்டாரோ, இன்னைக்கு போறோம் என்ன நடக்குமோ நடக்காதோ அப்படி நுழையக்கூடாது. நுழையும் போதே ஒரு நிச்சயம் உள்ளத்துல, நுழையும் போதே நான் கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு வந்திருக்கிறேன், கர்த்தரிடத்துல விண்ணப்பிக்க போறேன், கேட்க போறேன். நான் கேட்ட காரியங்களை நான் நினைக்கிறதுக்கும் கேட்கிறதுக்கும் மிகவும் அதிகமாக தான் அவர் செய்வார்ங்கிற நிச்சயம் நமக்குள்ள இருந்ததுன்னா துதி நமக்குள்ளே வரும், துதி அதில் இருக்கும். அதனால்தான் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல பிலிப்பியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தேவனுக்கு தெரியப்படுத்தும் போதே, கேட்கும் போதே எப்படி கேட்கிறோம்? ஸ்தோத்திரத்தோட நன்றி செலுத்திக் கொண்டே தான் கேட்கிறோம். கேட்கும் போதே அது நம்முடையது என்கிற எண்ணத்தோடு தான் கேட்கிறோம். கேட்கும் போதே அது எனக்கு சொந்தம், கர்த்தர் எனக்கு அதை வைத்திருக்கிறார் என்கிற எண்ணத்தோடு தான் நாம் கேட்கிறோம். அது முதலாவது காரியம். ரெண்டாவது, நான் கேட்ட பிறகு அதோடு நின்றுறது கிடையாது. கேட்ட பிறகு அதோடு நின்று விடுவது கிடையாது. கேட்ட பிறகு நான் ஒன்று செய்கிறேன், கேட்ட பிறகு ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால் கொலோசையருக்கு திருப்போம். கொலோசையர் நான்கு ரெண்டு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். என்ன அர்த்தம் அது? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் இருக்குது, ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். இந்த இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்தோடு விழித்திருங்கள்ன்றதுக்கெல்லாம் எவ்வளோ நான் வளர்ந்து வர்ற காலத்தில் என்ன அப்படி சொல்லியிருக்குதே, அப்போ எப்போ பார்த்தாலும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறதா? நானே ஜெபம் பண்ணதே திருப்பி திருப்பி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறதா? ஒரு பத்து தடவை சொன்னால் ஒரு தடவை கர்த்தர் கேட்கணும்னு நினைக்கிறோமா? இல்லை நூறு தடவை சொன்னால் ஒரு தடவை கேட்கணும்னு நினைக்கிறோமா? ஒரு தடவை சொன்னாலே போதும் அவருக்கு, நூறு தடவை சொன்ன மாதிரி டக்குன்னு கேட்டுருது அவருக்கு. இந்த தேவனுக்கு போய் நான் நூறு தடவை சொல்லிட்டு இருக்கணுமா அவருக்கு ஒரு தடவை கேட்கறதுக்கு? எப்படி ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறதுனா எப்படி? இடைவிடாமல் ஜெபம் பண்றதுன்னா என்ன? ஸ்தோத்திரத்தோட ஜெபத்தில் விழித்திருப்பதுனா எப்படி?
எப்படி என்று சொன்னால் பாருங்க, இதுதான் விசுவாசம் வேலை செய்ய வேண்டும் ஜெபத்துல. ஜெபம் என்கிறது ஒரு சாதாரண காரியம் அல்ல. தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். அதுல முக்கியமான காரியம் என்ன? விசுவாசம். ஏன் நம்ம கண்களுக்கு முன்பாக வைக்க வேண்டியதா இருக்குது, வாயில பேச வேண்டியதா இருக்குது, இருதயத்துல வைக்க வேண்டியதா இருக்குது, ஏன் கர்த்தரை துதிக்க வேண்டியதா இருக்குது, ஏன் இப்படிலாம் பண்ண வேண்டியதா இருக்குன்னா, ஏன்னா இதெல்லாம் விசுவாசத்திலே ஒரு பங்கா இருக்கிறது. விசுவாசம் இப்படிதான் வேலை செய்கிறது. விசுவாசத்திலே அல்லாமல் வேற எந்த விதத்திலும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. சும்மா கண்ணீர் விட்டே பெற்றுக்கொள்ள முடியாது, சும்மா கெஞ்சியே பெற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசத்துல தான் பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசம் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் இருக்கிறது. வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறது, நம்புகிறது தான் விசுவாசம். அப்ப விசுவாசம் எப்படி வேலை செய்கிறது? விசுவாசம் எப்படி வேலை செய்யறதுன்னா, வந்து நிச்சயத்தோடு வந்து என் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறாருன்னு சொல்லி விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறது விசுவாசம். ஜெபித்து முடித்த உடனே எண்ணத்தை மாத்திக்கிறது கிடையாது. ஜெபித்து முடித்த உடனே சந்தேகத்தை உள்ள விடுறது கிடையாது. விசுவாசம் தொடர்ந்து கிரியை செய்ய வேணும் பதிலை பெற வேண்டும் என்றால். ஜெபித்து முடித்து ஆமேன் போட்ட உடனே கதையை மாத்தக்கூடாது. தொடர்ந்து என்ன பண்ண வேணும்? விசுவாசம் தொடர்ந்து கிரியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே தான் என்ன பண்ணுகிறது? விழித்திருக்கணும். நான் எதுக்கு விழித்திருக்கணும்? சந்தேகத்தை உள்ள விட்டுறாதபடிக்கு விழித்திருக்க வேண்டும். பயத்தை உள்ள விட்டுறாதபடிக்கு விழித்திருக்க வேண்டும். எள்ளளவாவது எந்த விதமான சந்தேகமோ பயமோ எந்த விதமான கேள்வியை உள்ள நுழைந்து விடாதபடிக்கு நான் விழித்திருக்க வேண்டும். எப்படி விழித்திருக்கிறது? தொடர்ந்து இடைவிடாமல் நான் ஜெபம் பண்ண வேணும். ஜெபத்திலே ஸ்தோத்திரத்தோட கூட விழித்திருக்கணும்னா ஜெபத்திலே நான் எப்படி விழித்திருக்கணும்? கர்த்தருக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும், ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கும்போது இது நிச்சயமா எனக்கு நடக்கும், நிச்சயமா எனக்கு உண்டாகும் என்கிற காரியத்தை நான் இன்னும் அதிகமா எனக்குள்ள நான் வைக்க ஆரம்பிக்கிறேன். விழித்திருக்கிறேன், சந்தேகத்தை உள்ள விடாதபடிக்கு, எதுவும் வந்து அது கெடுத்து போடாதபடிக்கு, என் விசுவாசத்தை எதுவும் தடை செய்யாதபடிக்கு, இந்த விசுவாசம் ஃப்ரீ ஃப்ளோயிங்கா இருக்கும்படியாக, இந்த விசுவாசம் நன்றாய் கிரியை செய்யும்படியாக, இந்த விசுவாசம் மலைகளை பெயர்க்கக்கூடிய விதத்தில் செயல்படும்படியாக நான் என்ன பண்ணுறேன்? தொடர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருக்கிறேன். அதனால தான் சொல்லியிருக்கு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்திலே விழித்திருங்கள். ஜெபம் பண்ண பிறகு ரொம்ப விழித்திருக்கணும். எப்படி விழித்திருக்கணும்? சும்மா விழித்திருக்க கூடாது. நிறைய பேர் விழித்திருந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. பண்ணுங்க, என்ன நடக்குமோ தெரியலங்க, அவர் பண்ணாருங்க, இவர் பண்ணாருங்க, எல்லாரும் பண்ணாருங்க, அங்கே எழுதி போட்டிருக்கேன், இங்கே எழுதி போட்டிருக்கேன், எல்லா இடத்துலையும் எழுதி போட்டிருக்கேன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நீங்க பார்க்க போறதில்லை அப்படி இருக்கிற ஆளா இருந்தா. ஏனென்று சொன்னால் இப்பவே பார்க்கணும், கண்ணுக்கு முன்னால வச்சு நீங்கள் பெற்றுக்கொண்டதாய் பார்க்க வேண்டும். தான் விசுவாசம். பாருங்க, விசுவாசத்தை பயிற்சி பண்ணாம எல்லாத்தையும் பண்ண ரெடி, போஸ்ட் கார்டு எழுதி போட ரெடி, எங்கேயா போய் லைன்ல நிக்க ரெடி, எல்லா இடத்துலையும் போய் ஜெபம் பண்ணிட்டு வர்றதுக்கு ரெடி, அங்கேயும் இங்கேயும் அவரையும் இவரையும் தேடி ஓடுறதுக்கு ரெடி, எல்லா மனுஷரையும் நம்புறதுக்கு ரெடி, என்ன வேணா செய்யறதுக்கு ரெடி. அதை எடுத்துட்டு வாங்க, இதை எடுத்துட்டு வாங்க, இதை வாங்கிட்டு போங்க, அதை வாங்க, எல்லாத்துக்கும் ரெடி. நம்ம என்ன, நம்ம ஆளுங்க பாருங்க, என்ன செய்ய சொல்றாங்களோ அதை செய்வாங்க. ஒரு அம்மா சொல்லுது, ஏழு உபவாச ஜெபத்துக்கு வர சொன்னாருங்க, ஏழு சனிக்கிழமை. சரி போங்க, ஏழு சனிக்கிழமை ரெடி. ஜனங்க எதுக்கு பத்து சனிக்கிழமை போக சொல்லுங்க, போவாங்க ஜனங்க, எல்லாத்துக்கும் ரெடி. ஆனால் ஜெபத்திலே ஸ்தோத்திரத்தோட விழித்திருங்கள்னா அதுக்கு மட்டும் ரெடி கிடையாது. அது என்ன பிரதர், வசனம் என்னமோ சொல்லுது பிரதர், ஆனா ஏழு நாள் உபவாசம் வச்சிருக்கிறாரு. ஏழு சனிக்கிழமை உபவாசம், ஏழு செவ்வாய்க்கிழமை உபவாசம், ஏழு வெள்ளிக்கிழமை உபவாசம். பாருங்க, எது எதையோ கொண்டாந்து இதுல கலக்குறோம். இது கிறிஸ்தவம், இது வேறங்க. இது உங்களுடைய ஜெபம் எப்படி பதிலளிக்கப்படுகிறது? உங்களுடைய ஜெபம் பதிலளிக்கப்படுகிறதுக்கு உங்களுடைய உபவாசம் காரணம் அல்ல. உபவாசம் காரணம்னா அப்ப நம்ம யாருமே சாப்பிட முடியாது, உபவாசம் கடந்துக்கிட்டே கிடக்கணும். ஏன்னா நம்முடைய ஜெபத்துக்கு பதில் உபவாசத்தின் மூலமா தான் வருதுன்னா தொலைஞ்சது, அவ்வளவுதான். எல்லாம் அப்படி ஒல்லியா இருப்போம். ஆனால் பிரசங்கியாரில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உபவாசம் காரணம் இல்லைன்னு, வேற ப்ரூஃபே தேவையில்லை. இப்படி சொன்னாதான் வழங்கும் ஜனங்களுக்கு. உபவாசம் காரணம் இல்லைங்க, கல்வாரி சிலுவை, இயேசு, இயேசுவின் ரத்தம், அவருடைய மிகுந்த காருண்யம், அவருடைய தயவு, அவருடைய அன்பு, அவருடைய கிருபை என்னுடைய ஜெபத்திற்கு பதிலை கொடுக்கிறது, கொண்டு வருகிறது. வாக்கு மாறாத தேவன் வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே நான் கேட்டுக்கொண்டதை நான் பெற்றுக்கொள்வேன் என்கிற நிச்சயம் எனக்கு உண்டாயிருக்கிறது. இருக்கிறீங்களா? எதுக்கு உபவாசம் பண்றோம்? கர்த்தரிடத்துல கொஞ்சம் நேரத்தை செலவழிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா கர்த்தரை அறிஞ்சு கொள்ளலாம் இல்லைங்களா? என்னுடைய விசுவாசத்துக்கு அது ஏதுவா இருக்குது, கர்த்தருக்குள்ள வளர்றதுக்கு எனக்கு ஏதுவா இருக்குது ஒழிய சும்மா கிடந்து இந்த மாம்சீகமான நான் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளாமல் நான் உபவாசத்திலிருந்து எந்திரிக்கிறது இல்லை பிரதர். அப்படி சொன்ன ஆள்லாம் எந்திரிச்சிட்டாங்க, நான் பார்த்திருக்கேன். ஆனால் நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கர்த்தருடைய மெத்தட் என்னன்னு கத்துக்குங்க. அப்ப கர்த்தருடைய மெத்தட் என்ன? கர்த்தர் என்ன சொல்றாரு? சரி, நீ ஜெபம் பண்ணும் போதே நன்றியோட வந்த இல்லையா? எதுக்கு நன்றியோட வந்த? ஏன்னா ஜெபம் பண்ணி கேட்க போறதை கர்த்தர் கேட்கிறார், கர்த்தர் அதை கொடுக்க விரும்புகிறார், பதிலளிக்க விரும்புகிறார். இதுல கர்த்தருக்கு மகிமை உண்டாகுது. கர்த்தர் வாக்கு பண்ணதான் நான் கேட்கிறேன், ஆகவே எனக்கு நிச்சயம் இருக்குது, அதனால தான் நன்றியோட வந்த கேட்டேன். ஆமேன்னு சொன்ன பிறகும் இப்ப விழித்திருந்து ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே விழித்திரு. ஜெபத்துல வரும்போதெல்லாம் ஜெபத்தினுடைய டோனை மாத்தக்கூடாது. இப்ப கர்த்தாவே நீர் எங்கே இருக்கிறீர்? கண் திறக்க மாட்டீரோ? காது உங்களுக்கு கேட்காதோ? என்றைக்கு என்னுடைய ஜெபத்தை கேட்பீர் ஆண்டவரே? என்றைக்கு இறங்குவீர் ஆண்டவரே? இறங்கும் ஆண்டவரே. கிடையாது, ஜெபம் டோனே மாறிடுச்சு.
நேற்று நன்றியோட வந்து ஜெபம் பண்ணியாச்சு, இன்னைக்கு இன்னும் வந்து கிடைக்கலன்னு உடனே ஆண்டவரை பிடிச்சி தொங்குறது போட்டு அப்படியே சிங்காசனத்தை பிடிச்சி கிடையாது. கர்த்தர் சொல்றாரு, நேற்று ஜெபம் பண்ண மாதிரியே இன்னைக்கும் பண்ணு. இன்னைக்கு என்ன பண்ணு? கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் கிறிஸ்து இயேசுக்குள் எனக்காக இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். உம்முடைய அன்புக்காக, காருண்யத்துக்காக, தயவுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கல்வாரி சிலுவைக்காக ஸ்தோத்திரம். எனக்கு எல்லாவற்றையும் செய்கிற தேவனாய் நீர் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய கனவுகளை நீர் நனவாக்குகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இதையெல்லாம் பெற்றுக்கொண்டதாக நான் என்னை காண்கிறேன். அந்த கனவு நனவாகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இப்படியே தான் பண்ணிட்டு இருக்கணும். இப்படித்தான் ஜெபத்திலே விழித்திருக்க வேண்டும். இருக்கீங்களா? அப்ப முதல்ல வந்து ஏன் நன்றி அறிதல் அல்லது ஸ்தோத்திரம் ஏன் ஜெபத்துல கலக்குதுன்னா, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறாருங்கிற நிச்சயம், பதில் அளிப்பாருங்கிற நிச்சயத்தினால நன்றி செலுத்துகிறோம். அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணி முடிச்ச பிறகு தொடர்ந்து ஏன் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்? அடுத்தடுத்து ஜெபம் பண்ணும்போது இதை குறித்து ஏன் ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால், அந்த நிச்சயத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்கிறோம். விசுவாசத்தை எதுவும் கெடுத்துறாதபடிக்கு தொடர்ந்து அதை தக்க வைத்துக் கொள்கிறோம்.